நான் இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிஷ்யூ பேப்பர்லேயே பார்த்தீங்களாக்கி ஃபுல்லாகவே படு ம டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாக பட முடியுமா ஷாம்பு தாங்க கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்கேன். இந்த எல்லா பக்கமே இந்த மாதிரிக்கு ஷாம்பையாக நம்ம ஏன் இப்படி பண்ணி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்களாக்கி நம்ம ட்ராவல் எங்கேயா பண்ணுறோன்னாக்கி அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்களாக்கி ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சோப்பு அது இது நம்ம எங்கேயுமே எடுத்துக்கிட்டு போக வேண்டாங்க. இதை வந்து டிஷ்யூ பேப்பரை மட்டும் நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலே போதுங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக அப்படியே நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து எவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம பேக்கெட்டில் எதுவுமே இது படவும் செய்யாது. அந்த ஷாம்பு எதுவுமே காய வச்சு எடுத்துருக்கனால பார்த்திங்களா இப்போ நம்மளுக்கு எந்தெந்த சைஸ்க்கு வேணுமோ நம்ம அந்தந்த சைஸ்க்கு நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நிறைய கிடைக்குங்க நம்மளுக்கு. இந்த மாதிரிக்கு ஒரு இந்த மாதிரிக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கிறனால பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு வந்து. இப்போ எனக்கு இந்த அளவு கட் பண்ணி கிடச்சிருக்கு. இதை ஒரு பாக்ஸ்லேயே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்களா ஒரு சின்ன பாக்ஸில் போட்டதுக்கு இதை நம்ம சட்டை பேன் பாக்கெட்லேயே நானும் நம்ம வச்சு எங்கே நானும் கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரிக்கு நம்ம வந்து எடுத்து கொண்டு போனோம்னாக்கி சோப்பே கையில் எடுத்துக்கிட்டு போகவே வேண்டாங்க. இந்த மாதிரிக்கு இப்போ ஒன்று நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக நம்ம தேய்ச்சிறதுனாலே பார்த்தீங்களாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி ஷாம்பு அதில் லைலாக லைட்டாக பட்டு காஞ்சி போய் இருக்கிறத நான் எடுத்து காமிப்பேன். இப்போ கை கழுவிட்டு நான் அப்படி காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரிக்கு எடுத்து கொண்டு போகும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன சின்ன கடைகள்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்களா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சோப்பு எங்கேயும் சில இதில் வச்சுருக்க மாட்டாங்க, சில ஹோட்டலில் அதுவெல்லாம். அதுக்கு நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சின்ன துண்டு தான் எடுத்து வச்சுருந்தேன், அதில் எந்த அளவுக்கு சோப்பு நுர வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரிக்கு நீங்களும் வெளியில் எங்கேயா போனீங்க அப்படின்னாக்கி இப்படி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு கொண்டு போங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃபேனெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்களா நம்ம வீட்டில் மந்த்லி கேலண்டர் போட்டுருப்போங்க. இந்த மந்த்லி கேலண்டர் பார்த்தீங்களா அந்த ஃபேன் காற்றுக்கு அதுக்கும் அப்படியே பறந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு மாதிரி சட்டு சட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ரொம்ப பரபரப்பாக ஸ்பீடாக ஃபேன்லாம் வச்சுருந்தோம்னாக்கி இதை தடுக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களாக்கி நான் கேர்ஃபின் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். கேர்ஃபினை போட்டோடனே இந்த மாதிரிக்கு அப்புறமா லைட்டாக அடிக்க தாங்க செய்யும். நம்மளுக்கு வந்து முதல்ல நம்ம இந்த ஐடியா தாங்க பண்ணுவோம். ஸ்டெ செகண்ட் டைப்பு பார்த்தீங்களாக்கி பேனாவை தாங்க. பேனா மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரிக்கு அதையும் அதில் போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கி பேனாவும் நம்ம தேடி வைக்க அலைய வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி காற்றுலையும் பறக்காதுங்க. இப்போ பார்த்தீங்களாக்கி நான் இந்த மாதிரி டபுள் சைடு செல்லட்டாப் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்து ஒட்டி வச்சுட்டாலே போதுங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட காற்றுல அது வந்து பறக்கவே பறக்காதுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனாக்கி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இந்த ஐடியாவுக்கு ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் இப்போ எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு காற்று ப எப்படி பறந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா நம்மளுக்கு கொஞ்சம் கூட பறக்கவே பறக்காங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. இந்த அரிசியில் வண்டு புழு பூச்சி வர்றதாங்க ரொம்பவே பெரிய விஷயமா இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம நிறைய அரிசி வாங்கி வச்சுருப்போங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி நான் அரிசி வாங்கி வச்சுருக்கேங்க. இதில் வண்டு புழு பூச்சி வந்துன்னா நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரிக்கு வண்டு புழு பூச்சி வராமல் இருக்குன்னா நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. இப்போ டம்ளர் அளக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே டம்ளராக எடுத்துக்கிட்டு இருக்கோனுங்க. அப்புறமா பார்த்தீங்களாக்க நான் இப்போ வந்து வேப்பிலை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேப்பிலையை அரிசி கூடயே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு வந்து அந்த வேப்பிலையில் வந்து க நல்லா கசப்புத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த வலு வண்டு புழு பூச்சிங்கிறது அதில் வந்து கொஞ்சம் கூட வரவே வராதுங்க. ஒரு வருஷம் ஆனாலும் ப சரிங்க. இந்த மாதிரி வேப்பிலை போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வண்டு புழு பூச்சிங்கிறது வரவே வராது. அப்படியே போட்டு வைக்கிறதுக்கு சிரமமாக இருந்தது நம்ம அரிசி எடுக்கும் போதெல்லாம் அப்படின்னாக்கி இந்த மாதிரிக்கு ஒரு மூட்டையை நம்ம வந்து கட்டி வச்சுக்கலாங்க. இப்படி மூட்டையாக ஒரு காட்டன் கிளாத்லேயே நம்ம கட்டி வச்சு எடுத்துக்கிட்டோன்னாக்கி அரிசி கூடயே இந்த மாதிரிக்கு அடியில் போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி போட்டு வைக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேல் எத்தனை வருஷம் ஆனாலும் வண்டு புழு பூச்சி வரவே வராதுங்க. இந்த மாதிரிக்கு பழைய ஃப்ளாஸ்க்கு எல்லாம் எப்போவாவது ஒரு வாட்டி தான் நம்ம வந்து ஃப்ளாஸ்க்கை வந்து யூஸ் பண்ணுவோங்க. அடிக்கடி யாரும் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரிக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கி எப்போமா ஒரு வாட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு விதமான கெட்ட வாடை வந்து வருங்க. அந்த பேட் ஸ்மெல் வந்து தவிர்க்கிறதுக்கு தாங்க இப்போ ஒரு டிப்ஸு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஃப்ளாஸ்கில் பார்த்தீங்கன்னாக்கி அந்த கெட்ட வாடைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. ஜீனி சொல்லுவாங்க, அந்த ஜீனி தாங்க நான் இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மாதிரிக்கு நம்ம போட்டு வைக்கிறனால பார்த்திங்கன்னா நம்ம எப்போ திறந்தாலுமே அதில் வந்து அந்த வந்து பேட் ஸ்மெல் வந்து வரவே வராதுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரிக்கு ஃப்ளாஸ்க்லாம் இருந்துச்சுனாக்கி இந்த மாதிரிக்கு போட்டு வைங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த ஒரு வாடையுமே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இந்த சிராமிக் கப்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம டீ குடிக்க சிராமிக் கப்பு தாங்க. இது பார்த்திங்களா லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி கீழே போட்டுருவோங்க. அந்த மாதிரிக்கு தூக்கி கீழே போட்டுற வேண்டாங்க. இப்போது ரப்பர் பேண்ட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரப்பர் பேண்ட்டையே அதிலேயே ஃபஸ்ட்டு இப்படி மாட்டி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு ரப்பர் பேண்ட் எடுத்து அதிலேயே ரெண்டு நாலு பக்கமும் இந்த மாதிரிக்கு வர முடியுமா நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்பூன் எல்லாமே வச்சுருப்போங்க. சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூன், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட்ற மேகி ஸ்பூன் எல்லாமே வச்சுருப்போங்க. இதை வந்து இந்த மாதிரி நாலு பக்கமும் நம்ம தனித்தனியாக போட்டு வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்த்திங்கனாலே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க.